இங்கே நான் பேக்ரவுண்ட் என்றதில் அழுத்துறேன். இங்கே எதுவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கே இல்லை. நீங்கள் விரும்பினால் இங்கே ஒரு படத்தை இணைச்சிக் கொள்ளலாம், அல்ல ஒரு நிறத்தை கூட தெரிவு செய்யலாம். நான் இங்கே முதல்ல ஒரு நிறத்தை தெரிவு செய்கிறேன். இங்கே இந்த சிவப்பு நிறத்தை தெரிவு செய்கிறேன். எவ்வாறு காண்பிக்குதுன்ற பார்ப்போம். இங்கே சேவ் சேஞ்சஸ் என்றதில் அழுத்துறேன். இங்கே முன்னே பகுதிக்கு போய் ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்டாக சிவப்பு நிறம் காண்பிக்குது. அதாவது நான் என்ன நிறத்தை இங்கே தெரிவு செய்தனோ அது காண்பிக்குது. உடனடியாக எவ்வாறு காண்பிக்கும் என்றதை கூட இங்கே காண்பிக்குது. நான் ஒரு படத்தை கூட தரவேற்றம் செய்து இணைத்துக் கொள்ளலாம். நான் இங்கே ப்ரௌஸ் என்றதில் அழுத்துறேன். ஒரு படத்தை இணைச்சிக் கொள்கிறேன். இங்கே அப்லோட். இந்த படம் எவ்வாறு காண்பிக்கணும் என்ற தெரிவுகள் கூட இங்கே காண்பிக்குது. அதாவது நாங்கள் படத்தை தரவேற்றம் செய்த உடனே எங்களுக்கு மேலதே தெரிவுகள் சிலது காண்பிக்குது. அதே வேளையில் இந்த படம் தேவையில்லாட்டி நீங்கள் இங்கே ரிமூவ் பேக்ரவுண்ட் இமேஜ் என்றதில் அழுத்தி அழிச்சு கொள்ளலாம். அல்லது இன்னொரு படத்தை தரவேற்றம் செய்ய போறீங்கன்னால் இங்கே இதில் அழுத்தி தரவேற்றம் செய்து கொள்ளலாம். இந்த படத்தின் பொசிஷன் எவ்வாறு காண்பிக்கணும்ன்றது இங்கே சென்டர் என்றதை தெரிவு செய்கிறேன். அடுத்தது நோ ரிப்பீட், அதாவது ஒரு தடவை மட்டும்தான் அது காண்பிக்கும். இங்கே ஸ்க்ரோல் இருக்கு. நான் இங்கே ஃபிக்ஸ்ட் என்றதில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் ஒரு நிறத்தை கூட தெரிவு செய்யலாம். நான் இங்கே சேவ் சேஞ்சஸ் என்று கொடுக்குறேன். இங்கே ரீஃப்ரெஷ் என்றதில் அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படம் இங்கே காண்பிக்குது. இப்போ இந்த படம் கொஞ்சம் சிறிதாக இருக்கிறபடியால் இவ்வாறு காண்பிக்குது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் முழுமையாக அது காண்பிக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டியபடியால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுக்கும்போது அது தரவிறக்கம் செய்கிறதுக்கு கூட நேரம் எடுக்கும். நீங்கள் பெரிய படங்களை தரவேற்றம் செய்ய அவளை கவனமாக தரவேற்றம் செய்யணும். இங்கே நான் ஃபிக்ஸ்டுன்னு கொடுத்தபடியாக அது அப்படியே இருக்குது. நீங்கள் விரும்பினால் இவ்வாறான தெரிவுகளை இங்கே தெரிவு செய்து இணைத்துக் கொள்ளலாம். நான் இதுக்குள்ளும் விரிவாக போயில்லை. இவ்வாறு இணைக்கிறதுக்கான வழிமுறை இங்கே இருக்கின்றதான் இங்கே காட்டியிருக்கிறேன். நான் இங்கே இதை அழிச்சு கொள்கிறேன். இங்கே ரிமூவ் பேக்ரவுண்ட் இமேஜ் என்றால் அழுத்துறேன். இங்கே நிறத்தை நான் நீக்கிக் கொள்கிறேன். இங்கே சேவ் சேஞ்சஸ் என்று அழுத்துறேன். இங்கே மீண்டும் பழைய மாதிரிக்கு அனைத்தும் காண்பிக்குது. திருப்பி இங்கே அட்மின் பகுதிக்கு போகிறேன். அடுத்ததாக இந்த ஹெட்டர் என்றதை பார்ப்போம். ஹெட்டர் எல்லாம் அழுத்துறேன். இங்கே இந்த படம் டிஃபால்ட்டாக காண்பிக்குது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் இங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த படங்களோட அளவுகளை கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இதுவும் அந்த டெம்ப்ளேட்டில் ஃபங்க்ஷன்ஸ் அந்த ஃபைலில் போய் மாற்றிக்கொள்ளணும். உங்களுக்கு அனுபவம் அதுக்குள்ளே இல்லாட்டி நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டாம். ஒரு சிறு தவறு கூட உங்களோட தளத்தை முற்றாக செயலிழக்க வைக்கலாம் என்றபடியால் நீங்கள் அதில் மாற்றும் போது மிக கவனமாக மாற்றிக்கொள்ளணும். நீங்கள் புதிதாக ஒரு படத்தை தரவேற்றம் செய்ய போகிறீங்கன்னா இங்கே இதில் அழுத்தி தரவேற்றம் செய்து இணைத்துக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு இங்கே அழுத்துறேன், அப்லோட் என்று அழுத்திக்க இங்கே அது பெரிய படம் என்றபடியால் எங்கே வெட்டி காண்பிக்கிறேன்னு அது எங்களை கேட்குது. இப்போ நான் வந்து எந்த பகுதி காண்பிக்கணுமென்றதை இங்கே தெரிவு செய்து கொள்ளலாம். நான் இங்கே இந்த பகுதியை தெரிவு செய்துட்டு இங்கே க்ராப் அண்ட் பப்ளிஷ் என்று அழுத்திக்க இங்கே அந்த பகுதி வெட்டி காண்பிக்குது. அப்போ இவ்வாறு நீங்கள் பெரிய படத்தை கூட தரவேற்றம் செய்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி கொள்ளலாம். அல்லது நீங்கள் ஒரு இமேஜ் எடிட்டரில் வச்சு உங்களுக்கு தேவையான அளவை, அதாவது நீங்கள் தேவையான அளவுன்னு சொல்லிக்க இந்த அளவில் வெட்டி எடுத்துகிட்டு தரவேற்றம் செய்து கூட இணைச்சி கொள்ளலாம்.
அதை விட இங்கே கீழே பார்த்தீங்கன்னா மேலே தெரிவுகள் காண்பிக்குது. நான் இங்கே இணைச்ச படம் எவ்வாறு காண்பிக்கும் என்றதை இங்கே முன்னுக்கு போய் பார்ப்போம். இங்கே ரீஃப்ரெஷ் என்றால் தேக்க இங்கே நான் இணைச்ச படம் காண்பிக்குது. திருப்பி இங்கே அட்மின் பகுதிக்கு போகிறேன். இங்கே டிஃபால்ட்டாக சில படங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் விரும்பினால் இதுக்குள்ள உள்ள படங்களை கூட தெரிவு செய்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு இங்கே இதில் அழுத்துறேன், இங்கே சேவ் சேஞ்சஸ் என்று அழுத்துறேன், இங்கே ரீஃப்ரெஷ். இங்கே பார்த்தீங்கன்னா நான் நினைச்ச படம் காண்பிக்குது. திருப்பி இங்கே ஹெடர் பகுதிக்கு போகிறேன். ஒருவேளை நீங்கள் இணைத்த படத்தை நீக்கிக் கொள்ள போகிறீங்கன்னா இங்கே இதில் அழுத்தி நீக்கிக் கொள்ளலாம். அல்லது டிஃபால்ட்டாக கிடைக்கப்பெற்ற படத்தை இணைக்க போகிறீங்கன்னா இங்கே இதில் அழுத்தி ரீஸ்டோர் செய்து கொள்ளலாம். நான் இங்கே ரீஸ்டோர்ன்றதில் அழுத்துறேன், இங்கே சேவ் சேஞ்சஸ்ன்றதில் அழுத்துறேன், இங்கே ரீஃப்ரெஷ். இப்போ முன்னைய மாதிரிக்கு அனைத்தும் இருக்குது. அப்போ இவ்வாறு நீங்கள் இந்த பேக்ரவுண்டை மாற்றலாம், மற்ற ஹெடரை மாற்றிக்கொள்ளலாம். நாங்கள் அடுத்ததாக இந்த எடிட்டரை பார்த்துக்கொள்வோம்.